ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பணம் பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த முப்பத்தெட்டு நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மார்ச் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம்.
ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது ப்ளஸ் ஒரு எட்டு நாள், முப்பத்தெட்டு நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணு அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடமா மடைமாற்றிக் கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். thulam rasi. அன்பார்ந்த thulam rasi நண்பர்களுக்கு உங்கள் வீட்டு இரண்டாம் வீட்டு அதிபதி, உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் வழக்குகள் ஏதாவது நடந்ததுன்னா அந்த விஷயத்தில், உங்களுடைய வியாபார விஷயத்தில், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில், உங்களுடைய உத்தியோக ரீதியான பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களிலும் தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் நிறைய பேச வேண்டியது இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குடும்பத் தலைவிகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் அனைவருக்குமே குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அடுத்தவர்களின் தலையீடு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் பிடிவாத குணம் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய உத்தியோக ரீதியான வளர்ச்சியை பார்த்து உங்களுடைய சகோதர சகோதரிகள் பொறாமைப்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்ச் ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பங்குனி மாதம் முழுவதுமே நீங்கள் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சித்திரை மாதம் பிறந்து ஒரு ஒரு வாரம், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மார்ச் ஏப்ரல் பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய வியாபார விஷயத்தில் பதட்டமான வார்த்தைகளை தவ தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் தான் உங்களுக்கு சிக்கலே இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் சரிதான் போயா அப்படிங்கிற வார்த்தை கூட உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். நீங்கள் குறிப்பாக அடுத்தவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுக்குற தொழில் பண்ணக்கூடியவராக இருந்தாலும் சரி, பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தாலும் சரி, கவனத்துடன் பேசுவது நல்லது. பண விவகாரங்களில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் கொஞ்சம் you have to go that extra mile. நீங்கள் அதை வந்து அந்த அடிஷ்னலாக போயிட்டு வேலை பண்ணாதான் அந்த கொடுத்த வாக்குறுதியையும் கொடுத்த பணத்தையும் கொடுக்க வேண்டிய பணத்தையும் அதை கரெக்டாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் சொன்ன சொல் நேர சொன்ன நேரத்துக்கு காப்பாற்ற முடியாது. அதனால் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் நீங்களும் சரி, துலாம் ராசி நண்பர்களும் சரி, விருச்சிக ராசி நண்பர்களும் சரி, வண்டி வாகன வகையில் செல்லும் பொழுது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அரசாங்க அதிகாரிகள் சொல்லக்கூடிய ரூல்ஸை ஃபாலோ பண்ணினா பிரச்சனை இல்லை. உங்களுடைய வியாபார விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். குறிப்பாக டைரெக்டாக கஸ்டமர்ஸ் கூட இன்ட்ராக்ட் ஆகக்கூடிய இடத்துல தான் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு வேலை வாய்ப்பில் புதிய முயற்சி எடுத்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சிலருக்கு தேவையில்லாத சில மதிப்பு இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. இதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இரண்டாம் இடத்திற்கு சனியின் பார்வை எந்த ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னோ முன்னாடியும் யோசனையுடன் பேசுவது, முன் யோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பேசுங்க. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பிரயத்தனப்பட்டால் தான் ஜெயிக்க முடியுமே தவிர அப்படி இல்லைன்னா உங்களால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ தேவைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கை துணையுடைய வியாபார விஷயத்திலோ அல்லது தொழில் விஷயத்திலோ அபரிமிதமான லாபத்தை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மார்ச் ஏப்ரல் பங்குனி மா பங்குனி மாதத்தை சோ சோபகிருது வருடத்தில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் பிரயத்தனப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய மரியாதை சற்று குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வருமானம் ஏற்படும். ஆனால் உத்தியோக ரீதியான செயல்பாடுகள் திடீர் மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதம்ங்கிறது வந்து துலாம் ராசிக்கு எப்படி இருந்ததோ, துலாம் ராசிக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கும் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, துலாம் ராசிக்கு குழந்தைகளிடம் சற்று பிடிவாதத்தை கா காரணமாக காட்டி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்ப நிம்மதிக்கு பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவி உறவு, சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தோர், உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைகள், இவங்க எல்லாமே பிடிவாதத்தோடு செயல்படுவாங்க. நீங்களும் பிடிவாதம் முடித்தா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த மார்ச் ஏப்ரலில் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் கலைத்துறை நண்பராக இருந்தால் எதிரிகளால் உங்களுக்கு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் சுக்கிரன் உச்சஸ்தானத்துக்கு போக போகிறாரு இந்த மாதம் மார்ச் மாதம் இருபது தேதிக்கு மேலே சுக்கிரன் உச்சபலத்தை அடைவதன் மூலமாக தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. ஆனால் அந்த தன்னம்பிக்கை உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காமல் இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு மதிப்பு இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் படிக்கின்ற குழந்தைகள் மந்தத்தன்மையுடன் இப்போ செயல்பட்டாலும் குடும்பத்தாரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகளும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தேன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமானை வணங்குங்கள். ஸ்கந்த குரு கவச்சத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பழனிக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றது நல்லது. பழனியம்பதிக்கு சென்று மேலே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியையும் கீழே இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சுவாமியையும் ஒரு சேர தரிசித்து விட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தும். ஆக்சுவலாக கீழே தரிசனம் பண்ணிட்டு தான் மலைக்கு மேலே ஏறணும்.
ரெண்டு இடத்துலையும் தரிசனம் பண்ணுங்க. முருகனை தரிசிப்பதன் மூலமாக முருகனின் அருள் காரணமாக சனி செவ்வாய் பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிய விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக அனுப்பி வைத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த sevvai peyarchi மட்டுமல்லாமல் அனைத்து விதமான பயிற்சிகளும் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.